இல்லை இல்லை, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சினிமா துறை ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடு பிஸ்னஸ் நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராக ஒரு கடலை மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையை வந்து இன்றைக்கி திறப்புழா வந்து மிக பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் ஃபோன் பண்ணி இவர் சொன்னார், இந்த மாதிரி நான் கடலை மிட்டாய் திறப்பு விழா பண்ணுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு. நாங்களும் ஏதோ சின்னதாக அப்படி இருக்குன்னு பார்த்தா பிரம்மாண்டமாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அருமையாக.
நன்றி
குடும்பத்தில் எல்லாமே குழந்தைங்க வந்து பெரியவங்க வருங்க, வாங்கி சாப்பிட்லாம், நல்ல ஒரு இது.
கிங்கா சார், எங்கள் கடைக்கு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ ஓகே சார்.
எங்களால் ஒரு சின்ன அன்பளிப்பு உங்களுக்கு.
இப்போ வந்து ராஜா கிளின்னு படம் போயிட்டுருக்கு. தம்பி ராமையா சார், சமுத்திரக்கனி சார் அவங்க படம் பண்ணுறாங்க. இந்த படத்தை பண்ணுறது தம்பி ராமையா சாருடைய பையன் வந்து உமா உமாபதி அவர் தான் அந்த படம் டைரக்ட் பண்ணுறாரு. அப்புறம் காதலன் காதலி அந்த படம் போயிட்டுருக்கு. மற்ற எல்லாம் ஈவெண்ட் ஷோ தான் போயிட்டுருக்குது. அப்பப்போ தனியார் தொலைக்காட்சியில் அப்பப்போ கூ கூப்பிடும்போது அப்படியே போயிட்டு வருவேன். அப்படியே ஆண்டவன் அருளால் ரசிகர்களுடைய ஆசீர்வாதத்தில் அப்படியே போயிட்டு.
கிங்கா சார் தமிழ்நாடு ஃபுல்லாக மாதம் பூரா சுற்றிக்கிட்டே இருப்பார்.
ஆமாம், ஏதோ ஒன்று நமக்கு வருமானம் வர்றதுக்கு வழி பார்க்கணும்ல.
கண்டிப்பாக சார். இந்த
அதை இப்போ நீங்கள் எப்படி சைடு பிஸ்னஸ் ஆரம்பிச்சார் அந்த மாதிரி நமக்கு ஏதோ ஒரு ட்ர அதாவது எஸ் we Sekar sir வந்து ஒரு வாட்டி என்ன படம் பண்ணுற அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி ஈவெண்ட் ஷோ தான் போயிட்டு சார் நான். அதாவது வந்து பெரிய திரையாக இருந்தாலும் சரி, சின்ன திரையாக இருந்தாலும் சரி, மேடை கலை நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் அது கலைத்துறை சார்ந்து தான்.
ஆமாம்,
எதுலேருந்து வருமானம் வந்தாலும் அது வருமானம் தான் அப்படின்னாரு. அந்த மாதிரி ஏதோ நம்ம வந்து ஒரு குடும்பத்தை நம்ம வந்து ரன் பண்ணுறதுக்கு அது எந்த தொழிலாக இருந்தாலும், அதாவது மக்கள் வந்து சந்தோஷப்படுத்துறது இதுவும் ஒரு தொழில் தான். எல்லாமே மேடையிலேருந்து வந்தவங்க தான் எல்லா நடிகர்களும். இன்றைக்கி வந்து அந்த காலத்துலேருந்து நம்ம புரட்சித் தலைவர் இருக்கட்டும், நடிகர் தலைவர் எல்லாமே மேடையிலேருந்து வந்தவங்க தான். அதனால அன்றும் சரி, இன்றும் சரி, என்றும் சரி, என்னை காப்பாடுறது அந்த மேடை நிகழ்ச்சி தான். இந்த இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன்.
நன்றி சார்,
அண்ணா அண்ணா
ஓகேங்களா?
நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
நீங்க நிறைய மேடை நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடிருக்கீங்க. இப்போ என்ன ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குன்னா, இசை பெரிதா மொழி பெரிதான்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டுமே முக்கியம் தான் சார். அப்பா அம்மா யாரு, அப்பா பெருசா அம்மா பெருசான்னா எனக்கு ரெண்டு பேருமே பெருசு தான்.
சூப்பர் சூப்பர் சார், அருமையான சார், அருமை அருமை அருமை.
என்ன அந்த காலத்துல வந்து சிவன் பெரிதா சக்தி பெரிதுன்னு ஆண்டவன் அன்னைக்கே இது பண்ணிட்டாங்க. அதனால வந்து ஆள் பாதி ஆடை பாதி மாதிரி, அதாவது சிவன் பாதி பார்வதி பாதி மாதிரி ரெண்டு பேரும் இப்படின்னு ரெண்டுமே ஒன்று தான். இசையும் பாடலும் எல்லாமே ரெண்டுமே ஒன்று தான்.
உடல் உயிர் மாதிரி இல்லை, எதிர் இல்லைனாலும் இது இல்லை.
ஆமாம், அதாவது வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம M S Viswanath sir, Shankar Ganesh sir, எந்த மியூசிக் இருந்தாலும் ஓப்பனிங் மியூசிக் வந்தாவே அந்த பாட்டு வரையும் ஞாபகம் வந்துடும் நமக்கு. பா பட்டுக்கோட்டை அம்மாலே அப்படின்னு ஒன்று அந்த மியூசிக் வந்தாவே இது பட்டுக்கோட்டை அம்மாலே அப்படின்னு வருது. அப்போ முன்னாடி மியூசிக் வருது, அப்புறம் நமக்கு வார்த்தைகள் வருது இல்லை, அப்புறம் ரெண்டும் ஒன்று தானே. இப்போதான் எந்த பாட்டுமே கண்டுபிடிக்க முடியல.
கிங்கா சார், சார் தான்.
ஆமா, மியூசிக்கும் கண்டுபிடிக்க முடியல, பாட்டும் கண்டுபிடிக்க முடியல. அதனால வந்து எல்லாமே பழைய இதுதாங்க. அந்த பழைய இதுதான் போட்டு உல்ட்டா போட்டு டப்பால போட்டு டமா டிம்மா டிம் போட்டு அது வந்து ப- எல்லாமே வந்து பழைய இதுதான். புதுசாக வந்து யாருமே இப்போ வந்து எதுவுமே, அதாவது அஹ், எல்லாமே படமாக இருக்கட்டும் பாட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பழைய இதுலேருந்து எடுத்தா அது வந்து போட்டு மிக்சியில் போட்டு அடித்து இது பண்ணுறாங்க.
அதேதான்.
ஆனால் புதுசாக யாருமே வந்து இப்போ எதுவும் எதுவும் தெரியல நமக்கு. அதை சொன்னாலும் தப்பாக இருக்கும். இப்போ ஏதாவது நம்ம இது இதுவாக பேசினா வந்து இது இது ஆமாம் ட்ரெண்டிங் ஆக மாட்டேங்கிறான். ஏதாவது ஏடா கூடமா அப்படி பேசினா தான் ட்ரெண்டிங் ஆகும்.
ஏடா
அது என்ன ட்ரெண்டிங்கு என்ன எல்லாம் இந்த யூடியூப் சேனல் தான் கண்டுபிடிச்சது, வேற யாரு?
ஆமாம் kingkong sir, இவர் வந்து எப்ரோன்.